வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. அறுபது அடி நீளமும் முப்பத்தி மூணு அடி அகலம் இருக்க சைட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்டில் elevation வேலை பர்கோலா டிசைன் போன வீடியோவில் பார்த்துருப்போம். அந்த பர்கோலா காங்கிரீட் போட்டது, பூசுனது, ஃபினிஷிங் பண்ண வரைக்கும் பார்த்துருப்போம். அதில் ஒரு ரெண்டு பிட்டு மட்டும் நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம். எஸ்எஸ், அதாவது நம்ம லேசர் கட்டிங் கிரில் வச்சு ஃபினிஷிங் பண்ணிட்டோம். அது எப்படி ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறோம், அது ஃப்ரண்டில் ஒயிட் அடிக்கிறதுக்கு முன்னாடி அது சிமெண்ட் வேலை செஞ்சு முடிச்ச முன்னாடி அது எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டடத்தோட அமைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கட்டடம் இது வந்து தெற்கு பக்கம். இந்த இந்த லைன் பார்த்திங்கன்னா தெற்கு பக்கம், இந்த சைடு கேட் இந்த சைடில் தான் வரப்போகுது. நம்ம வந்து இந்த வீடு கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்கிறோம். இதில் போர்ட்டிகோ இந்த ஏரியா பார்த்திங்கன்னா அந்த வண்டி டூ வீலர் நிற்கிற ஏரியா பார்த்திங்கன்னா பதினேழுக்கு பதினேழு போர்ட்டிகோ. அந்த பக்கம் வந்து இருபத்தி ஒன்றுக்கு எட்டு ஒரு நட மாதிரி விட்ருக்கோம். ஏற்கனவே பில்லர்லாம் நிறுத்தி டேங்க் வேலையெல்லாம் செஞ்சுருப்போம் அந்த இந்த சைட்டில் தான். இதில் ஒரு நாலடி வெளியே லாப்ட் போட்டோம். மேலே ஒரு பார்டர், ஒரு எஸ்எஸ் கிரில் வச்சுருக்கோம், இந்த லேசர் கட்டிங் கிரில்லு. இதில் பார்த்திங்கன்னா இந்த பில்லர் இருக்குது. இந்த பில்லர் நேரு வர மாதிரி நேராக அப்படியே மேலே பார்டர் மேலே போய் ஒரு ஒம்பது இன்ச்சுக்கு அப்படியே ஒரு பார்டர் நீட்டி விட்ருக்குறோம். அதில் வந்து மேலே லைட்டு ஒரு நாலு லைட் வர மாதிரி டாப்பில் கொடுத்துருக்கு. அதில் ஒரு லேசர் கட்டிங் கிரில் ஒன்று. அதில் அப்படியே அந்த பக்கம் பார்த்திங்கன்னா மேலே பர்க்கோலா, அதாவது மொதல் மாடியில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் மேல் மாடியில் அந்த பர்க்கோலா தெரியும். இந்த பிரேமை ஒரு அடி வெளியே இழுத்துட்டோம். ஒரு பத்து இன்ச்சு வெளியே இழுத்துட்டு அதில் அப்படியே வச்சு நம்ம கட்டிட்டோம். இந்த லாஃப்ட்டு அப்படிங்கிறது நாற்பது நீளத்துக்கு போயிடுது. ஒரே ஒரு சிம்பிளாக ஒரு பார்டர் மட்டும் போட்டோம், ஒரு லேசர் கட்டிங். இந்த பிரேமோட அவுட்ரு அவுட்ரு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு அடி அவுட்ரு அவுட்ரு வந்துடுது. நம்ம இந்த கேப்பை பார்த்திங்கன்னா இந்த கேப்லேருந்து இதில் கண்ணாடி அப்படியே ஃபுல்லாக நம்ம கண்ணாடி வைக்க போகிறோம். கிளாஸ் வச்சிட்டோம்னா பார்க்குறது நீட்டாக இருக்கும். அந்த பர்கோலா மேலேயும் நம்ம வந்து கிளாஸ் வச்சு மேலே அப்படியே கவர் பண்ண போகிறோம். இதில் ஓன்லி லைட் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இங்கே அப்படியே ஒரு ஆறு லைட்டு, அப்படி இதில் ஒரு நாலு லைட்டு வரிசையாக கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம நெட்டில் பார்த்து அப்படியே ஐடியா பண்ணி போட்டிருக்கோம். அதே மாதிரி அந்த பர்குலாவில் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துலையும் அந்த பர்குலாவில் நமக்கு ஃபுல்லாக லைட்டு ஒன்று டு ஒன்று ஒன்று டு ஒன்று லைட் இருக்குது. இப்போ இது வந்து சிமெண்ட் ஃபினிஷிங் மட்டும்தான் பண்ணியிருக்கிறோம். இந்த பிரேம் இருபத்தி மூணு அடி நீளமும் ஒம்பது அடி ஹைட் இருக்கும். எட்டு அடி கீழே ஒரு ஒரு அடி சேர்த்தா கிட்டத்தட்ட ஒன்பது அடிக்கு இருபத்தி மூணு அடி இருக்கும். அப்படியே செவ்வகமாக இருக்க மாதிரி. இது நாளைக்கு பெயிண்ட் பண்ணோம் அப்படின்னா பட்டி வச்சுட்டு பெயிண்ட் பண்ணோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இதுதான் அந்த லாப்டோட ஃபுல்லாக கவரேஜ். கீழே போர்ட்டிகோ, சிட் அவுட்டும் அப்படியே கார் பார்க்கிங் போட்டு இது மட்டும் அந்த கவர் வந்து இது வரைக்கும் கவர் பண்ணியிருக்கோம். இந்த Elevation டிசைனு பார்த்துருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரியே அந்த பக்கம் தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் டிசைன் பண்ண போகிறோம். அந்த டிசைன் ஒரு மாதிரி எல்லாம் சாரம் போட்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி அந்த அந்த பக்கம் Elevation சைட்லன்னு சொல்லிட்டு சவுத் சைடில் Elevation சைட்லையும் இதே மாதிரி நம்ம டிசைன் வேலை செய்ய போகிறோம். நம்ம சிமெண்ட் வேலை முடிஞ்சோடனே வீடியோ எடுத்து போடுறோம். அதே மாதிரி பெயிண்டிங் வேலை செய்கிறப்போ நம்ம பெயிண்டிங் வேலை முடிஞ்ச பின்னாடி நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். இந்த டிசைன் நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.